இதே ஸ்டாலின் சொன்னார், மாண்புமிகு அம்மா அவர்கள் துரதிருஷ்டவசமாக மண்ணிலே மறைந்த போது பல்வேறு பிரச்சனைகள் அந்த காலகட்டத்தில் இங்கே இருக்கின்ற நம்முடைய அருமை சகோதரர் வேலுமணியோட இன்னும் பல சட்டமன்ற உறுப்பினர்கள் எனக்கு ஆதரவு கொடுத்து, அண்ணன் தாமோதரன் புகழும் ஆதரவு கொடுத்து, இன்னும் இந்த கோவை மாவட்டம் தமிழகத்தில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் ஒரு வாய்ப்பை கொடுத்து என்னை முதலமைச்சராக்குனாங்க. அப்பொழுது இதே ஸ்டாலின் தெரிவித்தார், எடப்பாடி பழனிசாமி ஒரு வாரத்துக்கு மேல முதலமைச்சரா இருக்க முடியாது, ஒரு மாசத்துக்கு மேல இருக்க முடியாது, 3 மாசத்துக்கு மேல இருக்க முடியாது, 6 மாசத்துக்கு மேல இருக்க முடியாதுன்னார். 4 வருடம் 2 ஆண்டு காலம் உங்களுடைய துணையோடு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். 4 வருடம் 2 மாத காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். அந்த ஆட்சி காலத்தில் மக்கள் சுபிட்சமா வாழ்ந்தாங்க. மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுத்தோம். 4 ஆண்டு 2 மாத கால ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்று மக்களால் பாராட்டப்பட்டாங்க.